ஹலோ மக்களே, welcome to Sittu Samayal. இன்றைக்கி நம்ம சிக்கனை வச்சு வெள்ளை சிக்கன் குருமா தான் செய்ய போகிறோம். அதுக்கு சட்டியில் எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை கிராம்பு மசாலாலாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் அதில் கொஞ்சம் வெங்காயம் போட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் அது கூடவே சேர்த்து பச்சை மிளகாவையும் போட்டுக்கோங்க. பச்சை மிளகா கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கோங்க இந்த குருமாக்கு, அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதுக்கு தேவையான அளவு உப்பை போட்டு வதக்குனதுக்கப்புறம் அது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் போட்டுட்டு அதையும் நல்லா ஒரு வதக்கு வதக்கி விட்டுருங்க. அதுக்கப்புறம் தக்காளி, இது கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் தக்காளியும் சேர்த்துக்கோங்க. தக்காளியும் சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் அது வெந்ததுக்கப்புறம் லைட்டாக மூடி போட்டு ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் தயிர் சேர்த்துக்கோங்க. அப்புறம் அதில் அதுக்கு தேவையான அளவு கரம் மசாலா சேர்த்துட்டு அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், எல்லாம் நல்லா மெர்ஜாகி வந்துருச்சு. அதுக்கப்புறம் இது கூடவே கொஞ்சம் கொத்தமல்லி எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா வாசமாக இருக்கும் கொத்தமல்லி. ஸோ போட்டாச்சு. நெக்ஸ்ட் வந்துட்டு மஞ்சள் தூள். நெக்ஸ்ட்டு சிக்கனில் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு முந்திரி, ஒரு டீஸ்பூன் கசகசா, ஒரு டீஸ்பூன் உடச்சக்கடலை, அது கூடவே தேங்காய் சேர்த்து நல்லா அரைச்சி அதை சிக்கனில் ஊற வச்சு வச்சுருந்தோம். அதை வந்து சேர்த்துட்டு அது கூடவே வந்து லெமன் சாறு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவு கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் லாஸ்ட்டாக மிளகுத்தூள் போட்டு அப்படியே நல்லா அதை ரெண்டு கிண்டி கிண்டிட்டு வேக வச்சு இறக்கிட்டிங்கன்னா சூப்பரான வெள்ளை குருமா வந்து ரெடி ஆகிடும்.
விட்டுட்டு.
இதை வந்து பிரியாணிக்கெலாம் வச்சு சாப்பிடும் போது அட்டகாசமான காம்போவாக இருக்கும். அது கூடவே லாஸ்ட்டாக நீங்கள் வந்து இந்த மாதிரி தேங்காய் சேர்த்துக்கோங்க. தனியாக கொஞ்சம் அரைச்சி சேர்க்கும் போது இன்னும் டேஸ்ட் வந்து உங்களுக்கு அல்டிமேட்டாக எடுத்து கொடுக்கும். ஸோ தேங்காவும் சேர்த்தாச்சு. அந்த நடுவில் சொன்ன பார்த்தீங்களா சிக்கனில் மிக்ஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு அதை மட்டும் வந்துட்டு வீடியோவில் எடுக்க மறந்தாச்சு. ஸோ அது வந்துட்டு கரெக்டாக அது ஏற்ற மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி சிக்கனில் ஊற வச்சு பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இது ரொம்ப சூப்பராக வந்துட்டு உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அடுத்தது கொஞ்சம் நேரம் மூடி போட்டு மூடி போட்டு இறக்கிடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செம்மையாக ரெடி ஆகிடும். இது வந்துட்டு நீங்கள் நார்மல் ரைஸ்க்கும் சாப்பிட்லாம். அதை விட அல்டிமேட்டான காம்பவுண்ட் பார்த்தீங்கன்னா பிரியாணி தான். ஸோ செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Bye bye.